Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நம்ம கூட இருந்தா எப்படிப்பட்ட காரியங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்கும், அதை நம்ம தெரிந்து கொள்ளணும்ல. இன்றைக்கு அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை சொல்கிறார். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரத்தின் 3ஆம் வசனம் 4ஆம் வசனம். கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்று, யாரோடே? யோசேப்போடே இருக்கிறார் என்றும், அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு, யார் அந்த எஜமான்? எகிப்தியனாகிய அந்த போத்திபார் கண்டு யோசேப்பின் இடத்தில் தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனும் தன் வீட்டுக்கு விசாரணைக்காரனுமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் அவன் கையில் ஒப்புவித்தான். இதுல கர்த்தர் சொல்ல விரும்புகிற காரியம் என்னன்னா, கர்த்தர் நம்ம கூட இருந்தான்னா நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்பட மாட்டோம், நம்ம கூட இருக்கவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவாங்க. நம்ம எங்க வேலை செய்யறோமோ அந்த எஜமான ஆசீர்வதிக்கப்படுவார். அவருடைய வீட்டின் காரியங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். அது அவர்களே அறிந்து கொள்வார்கள். ஏன்னா கர்த்தர் உன் கூட இருக்காரு, கர்த்தருடைய தயவு உன் கூட இருக்கிறதுனாலதான் நீ இப்படி நடந்துக்கிறன்றத அவங்களே சாட்சி சொல்லுவாங்க. நம்ம வாயிலங்க அந்நியர் வாயே சாட்சி சொல்லும், அந்நியர் கண்களே அதுக்கு சாட்சி சொல்லும். அப்போ இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஐயோ நீ போயும் போய் இதை எடுத்தியா, ஒண்ணு இல்லாம போயிட போகுது. ஐயோ இந்த அம்மா வந்துருச்சா, ஒண்ணு இல்லாம நடந்துட போகுது. இப்படி உன்னை பார்த்து, உங்களை பார்த்து யாராவது ஓரம் கட்டுறாங்களா, யாராவது இடித்து பழித்து பேசுறாங்களா? இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, நீங்க கர்த்தரோடு இருந்தீங்கன்னா உங்க எஜமான் கண்டு, ஐயோ இவனோட கர்த்தர் இருக்கிறார், இவன் செய்கிறதெல்லாம் வாய்க்கும் சொல்லிட்டு அவன் வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு ஸ்தானத்தை கொடுக்கறது மட்டும் இல்லாம அவன் ஆசீர்வதிக்கப்படுகிறான், அவன் வீட்டில் இருக்க அத்தனையும் ஆசீர்வதிக்கப்படுகிறது. இன்றைக்கு நம்மள கர்த்தர் நாமும் ஆசீர்வதிக்கப்படுகிறது மட்டுமல்ல, மற்றவர்களை நான் நம் மூலமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறதை காணுகிறவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்ற விரும்புகிறார். அப்ப என்ன நடக்கணும்? நம்ம கர்த்தரோடு இருக்கணும். கர்த்தரோடு இருக்கும்போது தான் இந்த காரியம் நடக்கும். இன்றைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? நம்ம மட்டும் ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுங்க, நம்மளை சார்ந்தவங்களும் நம்ம யாருக்கு கீழே இருக்கோமோ நம்மளுடைய எஜமானும் ஆசீர்வதிக்கப்படணும். அவங்களே சாட்சி சொல்லணும், நீ இந்த கம்பெனியில இருக்கிறதுனால தான் இந்த கம்பெனி இவ்வளோ நல்லா ஓடுதுன்னு சொல்லிட்டு அவர்கள் வாய் திறந்து சாட்சி சொல்லணும். அப்போ நம்ம எப்படி இருக்கணும்? கர்த்தரோடு இணைந்து நடக்கணும். இணைந்து நடப்போம். அநேக அந்நிய நாவுகளிலிருந்து சாட்சிகளை கேட்டு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, யோசேப்போடு நீர் இருந்ததுனால எகிப்தியனுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது, எகிப்தியன் ஆசீர்வதிக்கப்பட்டான். அதே போல நீர் எங்களோடு இருக்கிறபடினால ஆண்டவரே நாங்க மட்டும் ஆசீர்வதிக்கப்படக்கூடாது. எங்களுடைய தலைவன் எங்களுக்கு ஆண்டவரே எஜமானனா யார் வைத்திருக்கீங்களோ ஆண்டவரே, அந்த யோசேப்பு எங்கெங்கு செஞ்சாலும் அந்த இடமெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதே. அது போல நாங்கள் செல்கிற இடமெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்யுங்க. நீர் எங்களோடு இருங்க ஆண்டவரே, நாங்கள் உங்களை விட்டு மட்டும் போயிடவே கூடாது. நீர் எங்களோடு இருங்க. யோசேப்போடு இருந்த தேவன் எங்களோடும் இருக்க வல்லவர் என்பதை அறிந்து கொண்டோம். நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது மட்டுமல்ல, எங்களால மற்றவர்களை ஆசீர்வதிக்கப்படுகிறதை கண்டு நாங்கள் உமக்கு சாட்சி சொல்லுகிறவரை எங்களையும் நீங்க மாற்ற போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அப்படியே செய்ததுக்காக உமக்கு நன்றி. இரவுல நீர் எங்களோடு இடைப்படுங்க, எங்களோடு வசனங்களை கொடுத்து அதிகாலையில எங்களை எழுப்புங்க ஆண்டவரே. வாக்குத்தத்த வார்த்தைகளோடு நீங்க எங்களை எழுப்புங்க, எங்களோடு நீங்க பேசுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் சந்தோஷமா எங்களுடைய நாளை தொடக்க துவங்க ஆண்டவரே, மற்றவர்களுக்கு ஆண்டவரே ஆசீர்வாதமான காரணிகளாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.